காணிக்க போட போறேன். காணிக்க போட போறப்ப கை தவறி பையில இருந்த ஐபோன் விழுந்துருது. அந்த உண்டியலுக்குள்ள விழுந்த உடனே அதை எடுத்து கொடுத்துட்டு மறுவேளை பார்க்காம உண்டியல விழுந்த ஐபோனு முருகனுக்கு தான் சொந்தம்ங்கிறேன். பத்து பதினஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி பாளையத்தம்னு படம் வந்துச்சு. அந்த பாளையத்தம்ங்கிற படத்துல வந்து குழந்தை தவறி உண்டியல விழுந்துரும். உடனே என்ன சொல்லுவாங்க, உண்டியல்ல விழுந்த குழந்தை வந்து அம்பாளுக்கு தான் சொந்தம் அப்படின்னு. அத படத்துல வைக்கிறப்ப நகைச்சுவையா பார்க்கப்பட்டுச்சு. என்னங்க இவ்வளவு பிற்போக்குத்தனம் வந்து. ஆனா சோழி பிற்போக்கு பெரியார் மண் என்னென்னமோ பேசுறேன்.
இப்ப பேட்டரி எல்லாம் காலி, பேட்டரி டெட்டு, பேட்டரி பேட்டரி இல்லை என்கிட்ட.
ஆனா குறைந்தபட்சமான அந்த அறிவு கூட இந்த திமுகவோட ஆட்சியாளருக்கு இல்லை.
டிரான்ஸ்மிட்டர் பேட்டரி, ஆ டிரான்ஸ்மிட்டர் பேட்டரி ஒயரு வேணும்.
எல்லாமே பேசுவாங்க, ஆனா எது ஒன்றையும் செய்ய மாட்டாங்க.
எல்லோ எல்லோ வயிறு வேணும், எல்லோ வயிறு உள்ளாக ஆடியோ வயிறு, எல்லோ வயிறு.
இவங்க என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? நாங்க வந்தா மதுபான கடையை மூடுவோம், தமிழ்நாட்டுல மது இருக்காது, இளம் பதவிகள் தமிழ்நாட்டுல அதிகப்படியா இருக்காங்க, நாங்க மதுபான கடையை மூடி எல்லாவற்றையும் செயல்படுத்தும் நாங்க.
வண்டி பக்கம் தான், வண்டி பக்கம் தான் இருக்கும். வயிறு எல்லோ வயிறு, எல்லோ வயிறு புகழ், எல்லோ வயிறு, எல்லோ வயிறு.
ஆனா அந்த நான்காண்டு ஆட்சி காலத்தை மதுபான எதை பத்தியும் பேசுவதற்கு யோகிதையற்ற, திராணியற்ற, தெம்பற்ற, வக்கற்ற இந்த கேடுகட்ட திமுக அரசின் அடாவடித்தனங்கள் நான்காண்டுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மாற்று கருத்தை ஏற்க முடியாது, கருத்துக்களுக்கு பதில் சொல்ல முடியாது, நாம் தமிழர் கட்சியின் பரப்புரை எதிர்கொள்ள முடியாது. இந்த நிலத்துல திமுக எதிரி அதிமுக இல்ல, பாஜக இல்ல, Naam Tamilar Katchi தான். எந்த அதிகார திமிரை கொண்டு ஆட்டம் போறீங்களோ அந்த அதிகார திமிருக்கு முடிவு கட்டுவோம். திமுக கட்சி இல்லாத நிலைக்கு அதிகாரத்தை விட்டு அப்புறப்படுத்துவோம். இந்த நான்காண்டு காலத்துல இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக திமுக செஞ்ச எந்த நன்மை இருக்கு? என்ன யோசனை இருக்கு பேசுறதுக்கு? தமிழ்நாடு முழுக்க சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சு நிக்குது. ஆட்சி நிர்வாகம் சரியா இருக்குதா? போதைப் பொருட்களின் புழக்கத்தால மாணவர்கள் இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. தமிழ்நாடு முழுக்க கனிம வள கொள்ளை, வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மழை கொள்ளை, வள கொள்ளை தமிழ்நாடு முழுக்க நடக்குது. இதை ஆளக்கூடிய அரசு தட்டி கேட்கிறதா?
காவல்துறை முன்னணியில பெரம்பலூர்ல ஒரு இளைஞர் கழுத்தறுத்து கொலை செய்யப்படுறார் சாதி வெறியோடு. அதை தட்டி கேட்க துப்பு இருக்குதா திமுக அரசுக்கு? இந்த மானங்கட்ட கேடுகட்ட திமுக அரசுக்கு எதுக்கு வாக்கு செலுத்தணும்? நான்காண்டு காலம் இதே தொகுதியில திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க தான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. தொகுதியில எல்லா கோரிக்கையும் நிவர்த்தி செய்யப்பட்டுச்சு, எந்தவித பிரச்சனையும் இல்லையா? எல்லா கோரிக்கைகள் எல்லா வித மனுக்கள் நிவர்த்தி செய்யப்பட்டுச்சா?
அன்பு அன்பு
அப்படி எதுவுமே இல்லையே.
ஏய்
அப்ப அப்படிப்பட்ட ஆட்சிக்கு அப்படிப்பட்ட கட்சிகளுக்கு திரும்ப திரும்ப ஏன் அங்கீகாரம் தரணும்? வரலாறு சரியான வாய்ப்பை நமக்கு உருவாக்கி இருக்கிறது. திராவிடமா தமிழ் தேசியமா தத்துவார்த்த ரீதியான சண்டை.
ஏய், மொபைல் எடுத்துறாத, மொபைல் எடு, மொபைல் வீடியோ எடு. எடுக்கிறாங்களா?
அடுத்ததாக தமிழ் தேசத்தின் இறுதி நம்பிக்கை அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் உங்களோடு.
அது அங்க இரு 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 இரு. என்ன என்ன பண்ணிருந்தீங்க?